Tamil சினிமாவுடைய மிக முக்கியமான ஸ்டார் நடிகருக்கு அதிகாலையில் திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. வலியில் துடி துடிச்சிருக்காரு. அவரை இப்போது மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்களாம் குடும்பத்தினர்கள். மிகப்பெரிய ஒரு துக்கம் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் சரத்குமார் அவர்கள், அவர் இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல் குறித்து பைல்வான் மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காரு. இது ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன? சரத்குமாருடைய மூத்த மகள் வரலட்சுமிக்கு இப்போ தான் ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி மிக முக்கியமான தொழில் அதிபர் கூட திருமணம் நடந்து முடிஞ்சது. இந்த திருமணம் அப்படிங்கிறது மிக மிக பிரம்மாண்டமான முறையில் நடந்தது. இந்த திருமணத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் எப்போ நடந்து முடிஞ்சதோ அப்போவே அந்த திருமணம் குறித்த பலவிதமான விஷயங்கள் சர்ச்சைக்குரியாக மாறினது. காரணம் என்ன அப்படின்னா, வரலட்சுமி தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை. எப்போதுமே ஒரு வித்தியாசமான கதைகள் கொண்ட படங்கள் நடிக்கிறதுல வரலட்சுமியை அடிச்சுக்க முடியாது. எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதில் ரொம்பவுமே அழகாக நடிப்பாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்பவுமே அழகாக மெழுகு சேர்ப்பாங்க. அப்படியாப்பட்ட வரலட்சுமி ஒரு தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்க போகிறது எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சி தான். ஏன்னா அவங்க விஷாலை உருகி உருகி காதலிச்சாங்க. விஷாலை தான் திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க திடீர்னு விஷாலை கழட்டி விட்டுட்டு ஒரு தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்க போகிறதாகவும் அதுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு சில செய்திகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த தொழிலதிபர் சரத்குமாருடைய நெருங்கிய நண்பருடைய மகனாம். அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலதிபருக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாயிருக்கு. அவருக்கு 17 வயதில் ஒரு மகள் இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதற்காக வரலட்சுமி இப்படி ரெண்டாம் தரமாக திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னா கட்டாயம் இது எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணுது. எல்லாருமே தொடர்ந்து அவங்களுடைய கேள்விகளை முன் வச்சாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதற்காக அந்த நபரை நீங்கள் திருமணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வரலட்சுமியை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, எங்கள் அப்பாவுக்கு அவரை பிடிச்சிருக்கு, எங்கள் குடும்பத்துக்கு அவரை பிடிச்சிருக்கு, நான் திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற முடிவில் ரொம்பவுமே உறுதியாக இருந்திருக்காங்க வரலட்சுமி. அதன்படி அந்த திருமணம் மிக மிக பிரம்மாண்டமான முறையில் நடந்து முடிஞ்சது. திருமணத்துக்கு ஏகப்பட்ட திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கிட்டு திருமணம் நடந்து முடிஞ்சு 10 நாட்களாக இப்போது ஹனிமூனுக்கு போகிறது, மிக முக்கியமான இடங்களுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை பண்ணி வந்துட்டு இருக்காங்க வரலட்சுமியும் நிக்கோலஸ் அவர்களும். அப்படி நிக்கோலஸுக்கும் வரலட்சுமிக்கும் இடையே நல்ல ஒரு பாண்டிங் இருந்த நேரத்தில் அவங்களுடைய முதல் மனைவி கூட அவர் நெருக்கமாக இருக்கிற மாதிரியான சம்பவம் வெளியாயிருக்கு. அது குறித்து வரலட்சுமி நிக்கோலஸ்கிட்ட பயங்கரமான ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது நிக்கோலஸை பொறுத்த வரைக்கும் தனது முதல் மனைவி கூட எனக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, எனக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் திருமணம் பண்ணியிருக்காரு. ஆனால் வரலட்சுமிக்கு தெரிய வந்த உண்மை அப்படிங்கிறது நிக்கோலஸ் தன்னுடைய முதல் மனைவி கூட நெருக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்காரு, தன்னை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற சோகத்தில் வரலட்சுமி நிக்கோலஸ் கிட்ட பயங்கரமான சண்டையில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வரலட்சுமி நிக்கோலஸை கடுமையாக திட்டிருக்காங்க.
நிக்கோலஸும் பதிலுக்கு வரலட்சுமியை கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசியிருக்காரு. ஒரு கட்டத்தில் தான் ஏமாந்துட்டேன், நான் லவ்வை ஏமாத்த படுத்துட்டேன் அப்படிங்கிற சோகத்தில் வரலட்சுமி ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிய வந்த உடனே சரத்குமார் தீராத ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. அதிகாலையிலேயே அவருக்கு திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்காம். இது குறித்து பைல்வான் சொன்ன விஷயங்கள் இப்போது ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.